கும்பகோணத்தில் தனியார் பள்ளியில் மாவட்ட அளவிலான ஸ்கேட்டிங் போட்டி நடைபெற்றது. இதில் ஏராளமான மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர். வெற்றி பெற்றவர்களுக்கு பதக்கமும் சான்றிதழ்களும் வழங்கப்பட்டது. கும்பகோணத்தில் கார்த்தி வித்யாலயா தனியார் பள்ளியில் மாவட்ட அளவிலான ஸ்கேட்டிங் போட்டியானது நடைபெற்றது. இப்போட்டியை பள்ளி தாளாளர் பூர்ணிமா கார்த்திகேயன் துவக்கி வைத்தார். இப்போட்டியானது 6 பிரிவுகளாக வயதின் அடிப்படையில் 6 வயது முதல் 14 வயது வரை ஒவ்வொரு பிரிவாகவும் நடைபெற்றது. இப்போட்டியில் சுற்று வட்டார பல்வேறு பகுதியில் உள்ள பல்வேறு பள்ளிகளில் இருந்து சுமார் 150க்கும் மேற்பட்ட மாணவ மாணவியர்கள் கலந்து கொண்டனர். இப்போட்டியானது மாணவ மாணவியருக்கு சிறந்த உடற்பயிற்சியாக அமைந்தது. ஸ்கேட்டிங் செய்தால் தசைகள் வலுப்பெறும், மூட்டுகள் வலுப்பெறும். மேலும் ஸ்கேட்டிங் செய்யும் போது ஆழ்ந்து சுவாசிப்பதால் சிறந்த மூச்சு பயிற்சியாகவும் உள்ளது. இவ்வாறு மாணவ மாணவியருக்கு பல்வேறு நன்மைகள் ஏற்படும். இதில் சிறப்பாக விளையாடி முதல் 3 இடங்களை பிடித்த மாணவ மாணவியர்களுக்கு பதக்கங்கள் மற்றும் சான்றிதழ்கள் வழங்கப்பட்டன. போட்டியில் கலந்து கொண்ட அனைவருக்கும் சான்றிதழ்கள் மற்றும் ஆறுதல் பரிசுகளும் வழங்கப்பட்டது.